வணக்கம், ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி லிவர் வந்து இப்போ மிளகு போ போட்டு வறுவல் பண்ணலாம். நான் ஈரல் நல்லா அலசிட்டேன். எண்ணெய் விட்டு சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு மசாலா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டுட்டேன். பூண்டு இஞ்சி பேஸ்ட் மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு அது நல்லா வதக்கிடுங்க. அது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நீங்கள் ஈரலை சேர்த்துருங்க. ஈரல் சேர்த்து நல்லா வதக்குங்க. இதில் தண்ணிலாம் விட வேணாம், ஏன்னா இதுலேயே வந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துங்க. உப்பு வந்து கால் ஸ்பூனு கம்மியாக போடுங்க, உப்பு நிறைய போட வேணாம். இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு மிளகாத்தூள் வந்து சும்மா ஒரு கால் ஸ்பூன் போடுங்க. குழம்பு மிளகாத்தூள் நிறைய போட வேணாம். அதுக்கப்புறம் இதை எங்கள் ப பேரன் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தார். அவருக்கு அவருக்கு பிடிக்கும் தான் இது செய்கிறேன். அப்புறம் மிளகு தூள் வந்து அந்த சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டேன். காரம் உங்களுக்கு கூட வேணுன்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பாருங்கள், இப்போயே தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இதை நல்லா மூடி வச்சுருங்க. தீ சிம்மில் வைங்க. இது ஒரு கால் மணி நேரத்தில் வெந்துடும். அப்பப்போ கிளறி விடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை. My home flavours of channel like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. இதை வந்து நீங்கள் சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படியேவும் குழந்தைங்க கொடுத்தா அழகாக சாப்பிட்ருவாங்க. கொத்தமல்லி புதினா தழை தூவி இறக்கிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.